ஈவினிங் டீ டைமுக்கு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி வெங்காய வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ டைமுக்கு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெங்காய வடை எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கிடுவோம். இதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாதிரி உருட்டி எண்ணெயில் போடுற மாதிரி இப்போ கரெக்டாக இருக்குது.
கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஷேப்பில் தட்டி போட்டுக்கலாம். அதிகமாக மாவு வச்சு போடக்கூடாது, உள்ளே வேகாமல் இருக்கும். இது போட்ட உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது, உழஞ்சிரும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம மாற்றி போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அடுத்த பேஜ் போட்டிருக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துட வேண்டியதான். இப்போது நம்ம வடையெல்லாம் எடுத்தாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னைக்கு ஃபுட் கலரும் சேர்க்கலை, சோடா மாவும் சேர்க்கலை. ஆனாலும் நல்லா கிரிப்ஸியாக தான் இருக்குது. வடையும் ரெடி ஆயிடுச்சு, டீயும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஈவினிங் டைம் டீ குடிச்சிக்கிட்டே வடை சாப்பிட வேண்டியதான். டீக்கும் வடைக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஈவினிங் டீ டைமுக்கு இந்த மாதிரி வெங்காய வடை செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வெங்காய வடை வந்து நம்ம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். சட்டுன்னு வெங்காயத்தை வெட்டி இருக்கிற பொருள் எல்லாம் போட்டோன்னா சீக்கிரமாகவே வடை ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.